பங்களாதேஷில் மீண்டும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக இந்த முறை பிரச்சனை உள்ளது. அங்கு ப்ரோ பலஸ்டைன் ஹமாஸ் ராலி நடந்தது. ராலியில் பங்கேற்றவர்கள் அமெரிக்க சைனான KFC, Dominos, Pizza Hut போன்றவற்றின் ஸ்டோர்களில் கல்லெறிந்து கலாட்டா செய்கிறார்கள். கலவரமே. இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் உள்ளே நுழைந்து எடுத்து சாப்பிட்டு விட்டு போகிறார்கள். அப்படி ஒரு நாடுதான் பங்களாதேஷ். இப்போது பிரச்சனை ஏற்பட காரணம் அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரிக்கிறது என்பது ஒன்று. அடுத்தது இந்தியா டிப்ளோமேட்டிகளாக இஸ்ரேலை ஆதரித்தது. இந்தியா ஆயுதங்கள் கொடுக்கிறது. அதன் பேரில்தான் இந்த பாட்டா அவுட்லெட் தாக்கப்பட்டது. நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பாட்டா என்று சொல்லப்படும் ஷூ கம்பெனி, அதாவது கொல்கத்தாவில் அவர்கள் உற்பத்தி செய்யும் இந்த பாட்டா என்று சொல்லப்படும் கம்பெனி ஒரு இந்திய கம்பெனி அல்ல. தவறாக மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இவர்களும் நினைத்துக் கொண்டிருந்தது. பாட்டா என்று சொல்லப்படுவது சுவிட்சர்லாந்து பேஸ்ட் செக்கோஸ்லோவாக்கியன் கம்பெனி ஆகும். ஆனால் இந்தியாவில் பழைய காலத்திலிருந்து வியாபாரம் நடக்கிறது. அதுதான் நடந்தது. பாட்டா இந்திய கம்பெனி என்று நினைத்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். பின்னர் இந்தியாவின் பல ஸ்டோர்கள் அங்கு உள்ளன. தோராயமாக 80க்கும் மேற்பட்ட பெரிய கார்மெண்ட் மில்ஸ் இந்தியர்கள் முதலீடு செய்துள்ளனர். தோராயமாக 200 முதல் 300 மில்லியன் வரை அவர்கள் முதலீடு செய்துள்ளனர். அவர்கள் இந்த பொருட்களை உற்பத்தி செய்து அதிகமாக அமெரிக்காவுக்கும் அதேபோல் இந்தியாவுக்கும் அனுப்புகிறார்கள். அமெரிக்க டாரிஃப் வருவதற்கு முன்பே, காரணம் முன்பே அமெரிக்கா அவர்களுக்கு பல சாங்ஷன்ஸ் கொடுத்திருந்தது. யுஎஸ் எய்ட்ஸ் அப்படி பல விஷயங்களிலும். அப்போது இந்த கம்பெனிகள் முடிவு செய்தன அவர்கள் இந்தியாவுக்கு கம்பெனி ஷிஃப்ட் செய்ய. பங்களாதேஷில் மிகவும் மலிவாக தொழிலாளர்கள் கிடைப்பதுதான் அங்கு ஃபேக்டரிஸ் அனைத்தும் உருவாக்கியதற்கான காரணம். இந்தியாவுக்கு கம்பெனிகள் ஷிஃப்ட் செய்ய முடிவு செய்தபோது அவர்களின் தொழிலாளர்களிடம் சொன்னார்கள், முன்னதாக நோட்டீஸ் கொடுத்துவிட்டு 2 மாதமே டைம் என்று. அதன் பிறகு இந்த கம்பெனிகளை இந்தியாவுக்கு ஷிஃப்ட் செய்கிறார்கள். அப்போது அங்குள்ள தொழிலாளர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்திய pro Israel, pro Palestine, pro Hamas rally தான் இந்த முறை வன்முறையாக மாறியது. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், இந்த முறை அவர்கள் அமெரிக்காவைத்தான் தாக்கியுள்ளனர். நிச்சயமாக யூனஸ் அரசாங்கத்திற்கு எதிராக அமெரிக்கா மீண்டும் நடவடிக்கை எடுக்கப் போகிறது. ஒரு விஷயம் நான் துல்லியமாக சொல்கிறேன். நமது மேற்கு வங்காளம், அந்த மாநிலத்தை ஆளும் மமதா பானர்ஜி தான் இந்த பங்களாதேஷுடனான இந்தியாவின் இஷ்யூ இவ்வளவு குழப்பமாக்கியது. இந்தியாவில் மிக மோசமான ஒரு முதல்வர் ஆவார் அவர். காரணம், அவர்கள் அங்கு வங்காளத்தில் உள்ள 30% வரும் முஸ்லிம் வாக்குகளை பெறுவதற்காக தவறான பிரகடனங்கள் கொடுக்கிறார்கள். வக்ஃப் இன் இஷ்யூ, பங்களாதேஷ் இஷ்யூ, இவை அனைத்தும் எரித்து கொடுப்பது மமதா பானர்ஜியின் கட்சியினர்தான்.
பின்னர் மற்றொன்று, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா முதல் முறையாக சில நடவடிக்கைகள் எடுக்கத் தொடங்கியது. குவகாத்தி பிரம்மபுத்திர பிரதேசத்திலிருந்து இந்தியா இந்த குரூட் மற்றும் ஹை ஸ்பீட் பெட்ரோல் மற்றும் டீசல் அனைத்தும் பங்களாதேஷுக்கு சப்ளை செய்துள்ளது பைப்லைன் வழியாக. அவர்களின் 4 ஜில்லாக்களுக்கு இது போகிறது. அது government of India fully fund செய்து அந்த நாட்டை உதவுவதற்காக செய்ததாகும். இப்போது அவர்களின் எக்ஸ்போர்ட் நடப்பது இந்தியாவின் டெரெயின் வழியாகத்தான். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதுவும் பிளாக் செய்தது. காரணம், மிக மோசமான வகையிலான மோசமான அண்டை நாடுகள் இவர்கள். ஒருபோதும் நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல. அவர்களுக்கு எப்போதும் உதவியுள்ளது இந்தியா. திடீரென அவர்கள் சீனாவின் அருகில் போகிறார்கள் உதவி கேட்க. சீனா சொன்னது அவர்களுக்கு உதவ முடியும் என்று. சீனா ஒன்றுமில்லாமல் எந்த நாட்டையும் உதவியதில்லை. இப்படி எங்கெல்லாம் நாட்டை உதவியுள்ளதோ அந்த நாடு அவர்கள் கைப்பற்றியும் உள்ளது. உங்களுக்கு தெரியும் என்ன பாகிஸ்தானில் நடந்தது என்று. பலூசிஸ்தானின் அடி உள்ளது. சீனா அங்கிருந்து அனைத்தும் வித்ரா செய்து கொண்டு போனது. அதே போலதான் இலங்கையில் போனது, மாலத்தீவில் போனது. பலருக்கு மாலத்தீவில் வேலை செய்யும் பல இந்தியர்களுக்கு அங்கு சம்பளம் கிடைக்கவில்லை. அவர்களின் இந்த டாலர் என்று சொல்லப்படும் கரன்சி இல்லாமல் போனது. காரணம், இது கன்வெர்ட் செய்ய வேண்டுமே. இந்தியர்களுக்கு அங்குள்ள கரன்சி கொடுத்தால் பிரயோஜனம் இல்லை. புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், இவர்கள் திடீரென சீனாவுடன் தொடர்பு கொண்டனர். காரணம், அமெரிக்காவால் அழிக்கப்பட்டது, இந்தியாவால் அழிக்கப்பட்டது. அப்போது சீனா இதன் பேரில இந்த ஆன்டி இந்தியா, ஆன்டி இஸ்ரேல் இந்த முறையில் அங்கு ஒரு ப்ராவகேஷன் மற்றும் ப்ராப்ளம் உருவாக்கி இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிறார்கள். எப்படியானாலும் நாம் இந்த பங்களாதேஷை ட்ரீட் செய்ய வேண்டிய, பாகிஸ்தானை பலூசிஸ்தான் போல ட்ரீட் செய்ய வேண்டிய ஒரு காலம் வந்துவிட்டது. காரணம், எல்லா லட்சுமண ரேகையையும் அவர்கள் கடந்து விட்டனர். அங்குள்ள கவர்மெண்ட் சொன்ன பிறகுதான் இந்தியா கவர்மெண்ட் மற்றும் இந்தியாவில் உள்ள பிசினஸ்மென் அங்கு இன்வெஸ்ட் செய்துள்ளனர். அதற்கு புரொடெக்ஷன் கொடுப்பது என்றால் அந்த மாநிலத்தின் முக்கியமான ஒரு அஜெண்டாவின் பகுதியாகும். இதற்கு புரொடெக்ஷன் கொடுப்பது இந்திய மில்ஸ், பல மில்ஸ் உள்ளன. அது முழுவதும் அட்டாக் செய்து வாண்டலைஸ் செய்து விட்டனர். அமெரிக்கா அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும். அதன் கூடவே அங்குள்ள இஸ்லாமிக் எக்ஸ்ட்ரீமிசம் நிறுத்துவதற்காகவே இந்தியா தலையிட வேண்டும். சரியானால் 2 அல்லது 3 துண்டுகளாக கொடுத்துவிட வேண்டும். காரணம், அவர்கள் பின்னர் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வார்கள். இது தேவை. காரணம், ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் ஒவ்வொரு விதமாக நடந்து கொண்டு முன்னேறிச் செல்கிறார்கள். அமெரிக்கா அவர்களுக்கு சாங்ஷன்ஸ் விதித்ததற்கும் யுஎஸ் எய்ட்ஸ் கட் செய்ததற்கும் இந்தியா என்ன தவறு செய்தது?
அதேபோல் இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் தான் இஸ்ரேலுடன். அதற்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக பிரகடனம், இந்தியர்களை 2 நாட்களில் அவர்கள் உண்மையில் தொந்தரவு செய்கிறார்கள். நாம் இதை டிப்ளமேட்டிக்லி மட்டுமல்ல, சில விஷயங்களை நாம் ஸ்ட்ராட்டஜிக்கலி ஆக ஆபரேட் செய்ய வேண்டும். காரணம், பங்களாதேஷின் மிகப்பெரிய பகுதி அதில் உள்ளது. யூனஸ் என்று அங்குள்ள பிரதமர் என்று சொல்லப்படும் அந்த நபர், அவர் யாருக்காக வேலை செய்கிறார் என்று அவருக்கே தெரியாது. இனி சில நேரங்களில் அங்கு எலெக்ஷன் வந்து முடிந்த பிறகு இந்த பழையபடி தீவிரவாதமான ஜமாத்தே இஸ்லாமி தான் அதிகாரத்தில் வரும் என்று சொல்கிறார்கள். அதாவது பங்களாதேஷ் என்று சொல்லப்படும் நாடு வரப்போகும் நாட்களில் இந்த தாலிபான், ஆப்கான் போன்ற ஒரு நாடாகிவிடும். அந்த வழியில் தான் போகிறது. ஆனால் இந்த விஷயங்கள் வங்காளம் கவர்மெண்ட்டுக்கு சொல்லி புரிந்து கொள்ள வேண்டும் அல்லது எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். அதாவது மமதா பானர்ஜி எல்லாவற்றிற்கும் பாலிடிக்ஸ் பார்த்து அதை எக்ஸ்ப்ளாய்ட் செய்ய முயற்சிக்கும் ஒரு மோசமான முதல்வர் ஆவார். இதற்கு எதிராகவும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.